ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். அண்ட காளியிலிருந்து பிண்ட காளியை என்ன செய்யணும்? வளர்க்கணும். அதான் இதில் இருக்கக்கூடிய உபாசனை சொல்லக்கூடிய தத்துவம் அதுதான். ஜீவன் முக்திக்கு போகணும் என்றாலும் இந்த முயற்சி பலன் அளிக்கணும்னா காளி என்ற அந்த மாற்றம் பண்ணக்கூடிய சக்தியினுடைய அனுக்கிரகம் என்று சொல்லக்கூடிய இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. அதனாலதான் எல்லா சித்தர்களும் இந்த 10 சக்தியை உபாசனை பண்ணாங்க. காளி உபாசனை ராமகிருஷ்ண பரமஹம்சர் தர்ஷனத்து காளியாக உபாசனை பண்ணாங்க. எல்லாருமே காளி என்ற அந்த ரூபத்துல தத்துவம் இருக்குது. அதுக்கான தன்மை என்னன்னா, நீங்க அந்த சக்தியை நீங்க நினைச்சா போதும், எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காளி எனும் சக்தியாக தேவியாக இருக்கக்கூடியதை நினைச்சா நீங்க அந்த ரூபத்து வழியா போனாலும் சரிதான், ரூபம் இல்லாம அரூப நிலையில அது ஒரு ஒளியா நினைக்கணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காளி எனும் சக்தி சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தி, ஆக்டிவா இருக்கும். யார் நல்லா ஆக்டிவா இருக்காங்களோ அவங்க காளியினுடைய சக்தி நல்லா அவங்களுக்கு உடல்ல வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு என்ன தன்மை இருக்கக்கூடாது, தாமதமாக கொஞ்சம் கூட பிடிக்காது. நீங்க எல்லாம் ஸ்லோவா ரொம்ப அப்படியே செய்யறதெல்லாம் பிடிக்காது. ஆக்டிவான சக்தி தான் காளியினுடைய தன்மை. ஏன்னா காலம் எப்படி ஆக்டிவா இருக்கு, எனி டைம் ஆக்டிவேஷனா இருக்கிறது காலம் எனும் இந்த சக்தி தான். இந்த காளியை நீங்க உபாசனை பண்ணும்போது பயமற்றவள் நிலையை நீங்களும் அடைகிறீங்க. உங்களுக்கு பயம் இல்லை. அந்த பயம் இல்லாதனாலதான் அந்த காளியுடைய ரூபத்துல என்ன காட்டுறாங்க, மயானத்தில் சவக்கு மேல உட்கார்ந்து இந்த கழுத்துல கபால மாலையுடன் நீளமா நாக்க போட்டு பயங்கர காட்சி அளிக்கக்கூடியதுக்கான தன்மை என்னன்னா, அவங்களுக்கு பயம் இல்லை. அந்த நாக்கு நீளமா இருக்க காரணம்னா சுவாசத்தினுடைய அந்த சக்தியினுடைய தன்மையை குறித்து கொண்டு வருது.
தேவியினுடைய அந்த கொடூரமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை இருந்தாலும் அந்த சக்தி எப்படி இருக்கு? பக்தனுக்கு, சிறந்த பக்தனுக்கு தாய்க்கு நிகரான தன்மையை ரெண்டு கரங்களை நீட்டி, அந்த சக்தியை பற்றி அவர் வர்ணிக்கிறாங்க. ரெண்டு கரங்களை நீட்டி அபாயம் எனும் அந்த பக்தனை அவங்க என்ன செய்யறாங்க? காப்பாத்துறாங்க. அந்த காலமா இருக்கக்கூடிய சக்தி. இப்படி காளியினுடைய சக்தியை உபாசனைகள்ல பலவிதமான உள்ளது. தர்ஷனத்து காளி, பத்திர காளி என மிக முக்கியமானவை. இந்த ரெண்டு மெத்தடு ரொம்ப முக்கியமான, பத்திரகாளி அல்லது தர்ஷன காளி. அப்ப இந்த காலத்துல இந்த உலகத்துல நடக்கக்கூடிய யுத்தங்கள், பல இடங்கள்ல பூமி ரீதியா நடக்கக்கூடிய யுத்தங்கள் அல்லது பூகம்பம், வெள்ளம் போன்ற வேகமாக நடக்கக்கூடிய செய்கை எல்லாம் இந்த காளி எனும் காலத்தினுடைய செயல்களை. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு மாற்றம் என்ன பண்ணும், இந்த காலம் பண்ணிக்கிட்டே இருக்கும், அழிக்கும். ஒரு பக்கம் அழிக்கும் போது தான் ஒரு பக்கம் உருவாக்கம் நடக்கும். இது காலத்தினுடைய ரியாலிட்டி. அந்த இதுல இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். நல்ல வீரமான தைரியமான நிலையில் ஒருத்தன் உபாசகன் காளி தேவின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியை, அருளை சீக்கிரமாக அடையக்கூடும். பயம் இருந்ததுன்னா இவங்க இந்த சக்தியை தீவிரமா எடுக்க முடியாது. அப்போ இந்த சக்தியை ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற மகான்கள் அது தர்ஷன காளியாக உபாசனை செய்து அந்த சக்தியோடு சித்தி பெற்றாங்க. இந்த காளியினுடைய அந்த சக்தியினுடைய பீஜாட்சரம் சவுண்டு அப்படிங்கிறது கிரீம் என்று சொல்லக்கூடிய நம் சரீரத்துல அந்த கிரீம்ங்கிறதுல கடைசியோடைய இம் அப்படிங்கிறதுல பாடியில் அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, பிராணன் எனும் பிராண சக்தியாக உங்கள்கிட்ட கூடிய பிராணன் தான் இந்த உடலை எல்லா காலமாக செயல்படுது. காலம்னா எல்லாத்தையும் இயக்கக்கூடியதாகவும் இயக்கத்தினுடைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கக்கூடியது நம்மளுடைய பிராண சக்தி எனும் கிரியாசக்தியை குறிக்கக்கூடியது. உங்கள்கிட்ட கூடிய கிரியா என்று சொல்லக்கூடிய அந்த பிராண சக்தியை தான் இந்த காளி என்று சொல்லப்படுது. அப்போ இங்க மேல என்ன இருக்கு? மேலதான் பிராணன், ஜெகத் பிராணன். அண்டத்தில் இருக்கக்கூடிய பிராணன் தான் எல்லாத்தையும் இயக்குது. பிண்டத்தில் இருக்கக்கூடிய பிராணனும் எல்லாத்தையும் இருக்குது. அப்போ அண்டம் காளியாக இருக்குது பிராண இயக்கமாக. பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த உடல்ல பிராணனை கூட்டினாதான் பரிணாம மாற்றத்தையும் பலவிதமான உயர்ந்த மாற்றத்தை உங்களுக்குள்ள உருவாக்க முடியும். அப்ப ஏன் பிராணாயாமம் செய்யறோம், ஏன் வாசியை செய்யறோம், ஏன் வாசி கிரியாவை செய்கிறோம்னா காளி என்ற பிராண சக்தியை வளர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் இந்த துன்பத்தில் இதுக்குள்ளே இருந்து நீங்கள் வெளியில் வர முடியாது. அந்த தேவியினுடைய அனுக்கிரகம் எப்படி வரும்? அண்டத்தில் அது மகா காளியாக இருக்குது, பிண்டத்தில் பலவீனமான காளியாக இருக்குது. அப்போ பிராணனாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை நீங்கள் என்ன செய்யணும்? வளர்க்கணும். ஏன்? நாம் பிறந்தது முதல் எப்பொழுதும் ஓய்வு பெறாது இந்த பிராணன் தான் உங்களை எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கு. நீங்க தூங்குனாலும் பிராணன் இருக்குது, நீங்க நடந்தாலும் பேசினாலும் எது செய்தாலும் பிராணன் தான். இதனுடைய தயவுல தான் மனிதன் எல்லா காரியங்களையும் செய்கிறான். இந்த பிராணன்கிற காளி நமக்குள்ள வரணும்னா அதற்கு துணையாக உபயமாக சப்போர்ட்டா இருக்கிறது பேரு தான் யாரு? காற்று என்று சொல்லக்கூடிய சம்பர்க்க வித்தைன்னு அதுக்கு பேர் வச்சாங்க. காற்றும் இங்க இருக்கக்கூடிய பிராணனும், காற்று மூலமா தான் பிராணன் வருது. அப்போ பிராணன் அண்ணன்னா காற்று தம்பி, அண்ணனும் தம்பியுமாக உடன் பிறந்த இணைப்போட அப்படின்னு சொல்ல காரணம், காளி என்ற பிராணனை நமக்கு உள்ள வரணும்னா காற்றினுடைய உதவியில தான் அது நடக்குது. அதனாலதான் பிராண யாமம். நம்ம பிராணன் எடுக்கணும்னா காற்றை உள்ள எடுக்கணும். நமது மூச்சு காற்றுல இந்த காளி தேவியை அதிகமாக நினைத்து நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காற்றும் நான் இந்த பிரபஞ்ச காளி எனும் சக்தியைத்தான் நான் எடுக்கிறேன் என்று சுவாசித்தலே முக்கியமான எல்லாத்தையும் விட மிக சிறந்த உபாசன முறையாகும். இப்போ உங்களை எங்க கொண்டு வருது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, காளிய ரூபத்துல சடங்குல சம்பிரதாயத்துல பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மேட்டர். யோகத்துல ஞானத்துல சித்தர்கள் எப்படி கொண்டு வராங்க, அந்த காளி என்னும் பிராணனை உள்ள எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கும்போது மூச்சு காற்றோடு சுவாசத்தின் வழியாக உங்களுக்குள்ள பிராணன் ஒவ்வொரு நிலையா பிரிச்சு அதிசூஷ்ம பிராணன்ல வரும்போது காளியினுடைய உச்சக்கட்ட சக்தி உங்களுக்குள்ள செயல்படும். அந்த காளியை பண்ற உபாசனை மிக உயர்ந்தது எது? நீங்க ஒரு படம் வச்சு கும்பிடுவீங்க, அல்ல ஒரு கோயிலில் போய் காளி மந்திரம் சொல்லுவீங்க. இதை விட ஹையஸ்ட் ஸ்டேஜ் முறை என்பது சுவாச ரீதியாக அந்த காளி எனும் சக்தியை பிராணனை எடுப்பது. அங்கதான் வாசி கிரியா யோகம்லாம் வருது. இந்த வழிமுறையை அகஸ்தியர் பரம்பரையிலையுமே இந்த சாதனை மார்க்க வாசி கிரியா யோகம் 6 டெக்னிக் இருக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாம் 3 நிலைகளாக பயிற்சி கொடுக்கும். இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க காரணம் என்னன்னா, சந்திரிகை என்ற நூலில் காளிதாசர் 12 விதமான டெக்னிக்கில் காளி தேவிய உபாசனை முறைகளை சொல்லியிருக்கிறார். நம்ம அகஸ்தியர் வழிமுறையில் என்ன பண்றோம், நம்ம செய்யக்கூடிய வித்தைகள், வாசி கிரியா யோகங்கள், இதெல்லாமே அந்த அதிசூஷமான பிராணனை, பௌதீக பிராணனை எடுக்கிறோம் முதல்ல, அப்புறம் ஜெகத் பிராணனை எடுக்கிறோம், அப்புறம் சிவ பிராணனை எடுக்கிறோம். அப்போ அந்த காளிங்கிற பிராணனுடைய தன்மைகள் பௌதீகமாக இருக்குது பூமியை சுற்றி, அடுத்துல பிரபஞ்சத்தில் தனித்துவமாக இருக்குது, ஒளியாக பிராணனாக இருக்குது. இதனுடைய பலன் என்ன? நீங்கள் செய்யக்கூடிய பிராணாயாமமே ஒவ்வொரு சுவாசம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த தேவி என்ற காளியை தான் நீங்கள் உள்ளே எடுக்கிறீங்க சக்தியாட்டு. நம்ம செய்யும்போது எப்படி நினைக்கணும், அண்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த காளியனும் மகா காளியாக இருக்கக்கூடிய சக்தியை நான் என் சுவாசம் மூலமாக உடலுடைய ஒவ்வொரு அணுக்களிலும், என்னுடைய லங்ஸில் ஒவ்வொரு அறைகளிலும், ஒவ்வொரு தன்மைகளிலும் அது என்ன செஞ்சிட்டு இருக்கு, வியாபித்து இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில தான் நாம் என்ன செய்கிறோம், அதை எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது நீங்கள் ஒரு சிறந்த காளி உபாசராக நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க. நம்ம தான் காளி உபாசகர். பிராணாயாமம் செய்து சித்தன் வழியில செய்யும் போது தான் சரியான காளி உபாசனை. யோக நிலையில் யோக காளி என்பது இதுதான். இந்த காளி உபாசனையினால் மனதில் நமக்கு அதீதமான தைரியமும், வாக்கில் வார்த்தையில் வல்லமையும், முன்கூட்டி அறியக்கூடிய தன்மையும், நிகரற்ற செல்வம், எதற்கும் இணையாத செல்வங்கள், கம்பேரிஷன் பண்ணாத செல்வ நிலையும், உங்களுடைய நோய்களும் கூட உங்களுக்கு அந்த தாக்கத்தை எல்லாம் குறைத்து ஞானமும் முக்தியும் கிடைக்கக்கூடிய நிலைக்கு உங்களை வழி நடத்துவாங்க. காளியினுடைய சக்தியை நீங்கள் எடுக்க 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 என்ன செய்யும், இந்த முறைகள்லாம் நமக்கு பலனாகும். அப்போ முதல் நிலையான உபாசனை காளி என்ற பிராண சக்தியை நாம் ஒவ்வொரு பிராணாயாமம் செய்யும் போது அந்த அண்ட வெளியில் இருக்கக்கூடிய அந்த சக்தியைத்தான் நாம் பிண்டத்துக்குள்ளே என்ன செய்கிறோம், வளர்க்கணும்.
அப்போ உங்களுக்கு சர்வவசிய நீங்கள் ஸ்ரீ சக்கரம் வச்சு பண்ணும்போது என்ன செய்கிறோம்? உங்களை ஏன் இம் பிரணவம் பண்ண வச்சுருக்கோம்? ஏன் உங்களுக்கு வந்து நாடி சுத்தி பண்ண வச்சுருக்கோம்? ஏன் தண்டோட சுத்தி பண்ண வச்சுருக்கோம்? ஏன் குருமந்திரம் சொல்ல சொன்னோம்? ஏன் பஞ்சாட்சரம் சொல்ல சொன்னோம்? எதுக்கு உச்சியில் தியானம் பண்ண சொல்கிறோம்? எதுக்கு ஸ்ரீ சக்கர தியானம் பண்ண சொல்கிறோம்? எதற்கு அந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி உபயோகப்படுத்தி சொல்லணும்? கடைசியில் அந்த அண்டவெளியாக இருக்கக்கூடிய அந்த தேவி என்னும் பராசக்தியை உன் வசமானாற்போல் என் வசமாக, அல்லது என் குடும்பம் வசமாக, அல்லது என்னுடைய இல்லம் வசமாக, அல்லது என்னுடைய தொழில் வசமாக, அல்லது ஸ்ரீ மா மகரிஷி அகஸ்திய சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தபோவனம் வசமாகுக, ஆத்ம சாதகர்கள் அனைவருக்கும் வசமாகன்னு எதுக்கு சொல்கிறோன்னா, நமக்கெல்லாம் இந்த உடலும் தந்து, இந்த உயிரும் தந்து, இந்த ஆத்மாவை பூரண நிலைக்கு கொண்டு போவதற்கு அந்த தாய்மையாக, தாய் என்று ஏன் இந்த பெண்களை சொன்னாங்கன்னா, அந்த பெண் சக்தியாக இருக்கக்கூடியது ஒரு குறிப்பிட்ட உணர்வுல தாயாக இருக்கக்கூடாது. ஒரு பெண் எப்படி இருக்கணும்? இந்த என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய மகன் என்னுடைய பிள்ளை அப்படிங்கிற நிலையில் இருந்தேன்னா நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு பிறவி தான். நீங்கள் அந்த தேவி நிலைக்கு நீங்கள் உயர முடியாது. ஒரு பெண் எப்பொழுது ஒரு தாய்மை என்பது பிரபஞ்ச அளவுக்கு விரிக்கிறாங்களோ, எப்போது உங்களுக்கு ஒரு குறுகிய வட்டத்தில் உங்க குழந்தை நீங்க நினைக்கும் போது அது பாசம். ஒரு தாய்மை எனும் என்பது இந்த பூமிக்கு இருக்கிறது. அந்த தாய்மையான தன்மை இந்த பூமிக்கு எப்படி வந்து அண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மகா சக்தியா இருக்கக்கூடிய தேவி எனும் சொல்லக்கூடிய ஆதி சக்தியா இருக்கக்கூடிய இருக்கிறனால தான் இந்த உயிர் வாழ்வதற்கான தன்மையை உள்வாங்கி இந்த பூமிக்கு உயிர் வாழ்வதற்கான அந்த சகல ஐஸ்வர்யமும் அது கிடைச்சது. ஒரு ஜீவன் வாழணும்னா சகல சக்திகளும் இணைந்தாதான் வாழ முடியும். அப்போ அந்த பூமிக்கு எது ஏன் தாய்மையினுடைய அடுத்த தன்மையாக பூமியை சொல்றாங்கன்னா, இங்கு யாரும் வேண்டாதவர்கள் வேண்டியவர்கள் தனக்கு அப்படின்னு எந்த இதுவும் அந்த பூமிக்கு கிடையாது. அது அந்த சக்தி அண்ட வெளியா இருக்கக்கூடிய பராசக்தியினுடைய தன்மையை முழுவதுமாக பிரதிபலிக்கக்கூடியதான் அந்த பூமி. அதனுடைய சக்தியில தான் பெண் எனும் ஜீவ இனங்கள் வருது. அப்போ மற்ற ஜீவனுக்கெல்லாம் அந்த பெண் என்கிற தன்மை இனப்பெருக்கம் பண்ணுது, உருவாக்கம் பண்ணுது. அது அந்த குறிப்பிட்ட நிலை வரைக்கும் அந்த அன்பு காட்டி அந்தக்கு யாரும் சொல்லி கொடுக்காமலே அந்த குட்டிகளை வளர்த்த ஒரு நிலை வந்த பிறகு அந்த தன்மை அதுக்கு மாறிடுது.
மீண்டும் அது என்னவா மாறிடுது? அந்த தன்மை மாறி அந்த விலங்கின உடல் இருக்கக்கூடிய அந்த அறிவுக்கு உட்பட்ட நிலைக்கு அதுக்கு மாற்றம் அடையுது. ஆனால் மனிதனாக வந்து மனிதனிலே மிக சிறப்பானது இந்த பெண்கள். ஏன் அந்த பெண்களுக்கு சிறப்பு வந்தது அப்படின்னா, பெண்களுக்கான சிறப்பு என்பது பெண்களுக்கே தெரியுதில்லை. ஒவ்வொரு பெண்களும் ஏன் வந்து சிறப்பானவராக இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சக்தி ஒரு பெண்ணுக்கு முழுமையாக உள்ள இருக்குது. ஒரு ஆண் என்ன பண்றாங்க, ஒரு யோகத்துல ஒரு ஞானி சித்தன் என்ன பண்றாங்க, தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆண் தன்மையிலிருந்து பெண் தன்மையாக இருக்கக்கூடிய தேவியினுடைய தன்மையை வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் வரும்போது தான் அவன் செல்ஃப் ரியலைசேஷனுக்குள்ள வாரான். ஆனால் ஒரு பெண் இயல்பாகவே அந்த பெண் எனும் அந்த தேவி சக்தியையே மூலதனமாக வச்சு அந்த பெண்ணுடைய உடல் அமைப்பும் அவங்களும் இருக்கிறாங்க. அந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் அனைத்தும் பெண் சக்தியாகவே இருக்குது. ஞானத்துக்கு முதன்மையானவர்கள் வந்து பெண்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக தன்னை பற்றி பூரண அறிவும் ஞானம் இல்லாதனால அவங்களால உணர முடியல. ஆண்கள் மிக கஷ்டப்பட்டு, நிறைய கஷ்டப்பட்டு தான் அந்த விஷயத்தை, ஏன்னா பெண்ணாக மாறணும் உள்ளுக்குள்ள, உடல் அளவில் ஆணா இருந்தாலும் சக்தி அளவில் பெண் சக்தியாக அவங்க என்ன செய்ய வேண்டிய, மாற்ற வேண்டியிருக்கு. அதனால பெண்கள் சக்தி தன்னை உணர வைப்பதற்கு, உணர்ந்து கொள்வதற்காக அவங்களுக்கு ஆண் சக்தியை பெருக்க வேண்டியிருக்கு. யோகத்தினால அவங்களுக்குள்ள ஆண் சக்தியை பெருக்கணும். அந்த ஆண் சக்தியை பெருக்கும் போதுதான் தனக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி என்ற அந்த தேவி என்ற சக்தி, அந்த தாய்மை என்று குழந்தை பெறுவதல்ல மட்டும் தாய்மை கிடையாது. அந்த குழந்தை பெற்ற உடனே ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு உருவாகுது. அந்த தாய் சேய் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. இந்த உணர்வு தன்னிட்ட பிறந்த குழந்தைக்கு மேல மட்டும்தான் அது காட்டுது. அந்த அந்த உணர்வுக்கு தான் தாய்மை. குழந்தை பெற்றதுனால தாய்மை இல்லை. குழந்தை பெறாட்டாலும் நீங்க தாய்மையா இருக்க முடியும். நீங்க ஒரு பெண் குழந்தையே பெறலைனாலும் அவங்க உடல் ரீதியாக தான் அந்த குழந்தை பெற்றனால தான் அவங்க தாய் ஆகணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அந்த தாய்மை என்பது குழந்தை பெற்றதுனால தாய்மை அடைவது அல்ல. அந்த குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு அவங்களும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது.
ஒரு ஃபீல், அந்த ஃபீலுக்கு பேர் தான் தாய்மை. அந்த ஃபீலான தாய்மை, அந்த உணர்வு, நீங்க குழந்தை பெறாமலும் அந்த உணர்வை பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் என்னுடைய குழந்தை தான் அப்படிங்கிற உணர்வை விரிச்சிட்டீங்கன்னா உங்களை மாதிரி தாய் வேற உலகத்துல யாரும் கிடையாது. இப்ப நீங்க அந்த குழந்தை பெத்த ஒண்ணு ஏற்பட்ட அந்த உணர்வு காலத்தினால உங்களுக்கு மறைஞ்சு போச்சு. அந்த அரவணைப்பு, அந்த அன்பு, அந்த கருணை, அந்த பாசம், அந்த குழந்தை மேல இருக்கக்கூடிய இணைப்பு, உங்களுக்கும் குழந்தைக்கும் நடக்கக்கூடிய அந்த உறவாடல் சொல்லக்கூடிய அந்த உணர்வுனுடைய தொடர்பு, இது எல்லாத்துக்கும் பேர் தான் தாய்மை. இது ஒரு நாய்க்கு இருக்கு, ஒரு பூனைக்கும் இருக்கு. ஒரு பூனையை பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல போட்டு போட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த ஃபீல் அதுக்கும் போயிடும், அந்த குட்டிக்கும் போயிடும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனா அந்த தாய்மை உணர்வை நீங்க வளர்க்கணும், விரிவடைய செய்யணும். எல்லாத்தையும் பார்த்தாலும் அந்த தாய்மை உணர்வுல அந்த உணர்வு உங்களுக்கு உள்ள வளர்ச்சி அடையணும். அப்பந்தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாய்மைங்கிற அந்த ஞானத்துக்கு நீங்க முக்திக்கு போவதுக்கான வழியே அதுதான். ஜீவ காருண்யன் வள்ளலார் சொன்னது எல்லாம் அந்த தாய்மைங்கிற அந்த உணர்வு தான். ஒரு தாய்மைக்கு தான் அந்த அரவணைப்பு, அன்பு, கருணை, தயை எல்லாம் தெரியும். பசி உணர்தல் எப்படி தெரியும்? குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைக்கு பசிக்குன்னா உங்களுக்கு ஃபீல் வருது இல்லையா? அங்கதான் அங்க இருக்குது. அதுதான் அந்த சக்தி. அந்த சக்தி குறிப்பிட்ட ஆளுக்கு மேல இருந்தா அது பாசம். அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எதிர்பார்ப்பா மாறும். அப்புறம் அது கிடைக்கலன்னு அவங்க மேல கோபமா மாறும். இப்படி பலவிதமான உங்களுடைய குணத்தை எல்லாம் அது கெடுத்து விட்டுருது. அதை நீங்க தியானத்துல, நீங்க உங்களுடைய சாதனையில அதை நீங்க என்ன செய்யணும், பக்குவப்படுத்தி அதுல களங்கம் இல்லாம அதை நீங்க இழக்காம ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அந்த தன்மையை வளர்த்தால் அது ஆணுக்கும் அந்த தாய்மை உணர்வு பொருந்தும், ஒரு பெண்ணுக்கும் தாய்மை உணர்வு பொருந்தும். இந்த தாய்மை உணர்வு பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஆணுக்கும் பொருந்தும். அந்த ஆணுக்கு பொருந்தினால் அவன் மகா குருவாக நமது தாயும் தந்தையுமாக நிற்கிறான். அவன்தான் குரு. ஒரு ஆணுக்கு வந்துட்டுனா அவனுக்கு அந்த தாய்மை உணர்வு அந்த குருவுக்கு வந்திருக்கு. அகஸ்தியருக்கு அந்த தாய்மை உணர்வு இருக்குது. ஒரு தந்தை என்ற உணர்வு என்ன? ஞானத்தை கொடுத்து, ஞானத்தை போதித்து, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அணுக்கள் உள்ளே வரைக்கும் அந்த ஞான உணர்வை புகுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதீத தூண்டுதல் தான் ஒரு தந்தையினுடைய தூண்டுதல், வழி காட்டுதல் அல்லது உபதேசம்.
அப்போ ஒரு குரு எப்படி இருக்கணும்? தாயும் தந்தையுமாக. அப்போ ஒரு ஆண் பெண் அங்கே வித்தியாசம் இல்லை. உங்களுக்குள்ள நீங்க தாய்மையை கொண்டு வருவதற்கு ஒரு ஆணாக இருந்தாலும் உங்களுக்குள்ள தாய்மை வரும், ஒரு பெண்ணாக இருந்தாலும் தாய்மை வரும். ஒரு ஆணை விட பெண்ணுக்கு அது இயல்பாக இருக்குது. ஒரு ஆண் அதை என்ன செய்யறான்? அதை வளர்த்து எடுத்துடுறான். வளர்த்து எடுக்கிறதுக்காக அவன் நிறைய ஒர்க் பண்றான், யோகம் பண்றான், தியானம் பண்றான், கதறுதான், அழுதான். சரணாகதி நிலையெல்லாம் ஒரு தாய்மை உணர்வு தான். யாருக்கும் அந்த நிலை தெரியும். சரணாகதி நிலை ஒருத்தன் வரணும்னா அந்த தாய்மை உணர்வுல தான் வர முடியும். இந்த தேவி உபாசனை என்பது வெளியிலே செய்யக்கூடிய பக்தியோ அல்லது வேண்டுதல் அல்ல. அது உங்களுக்குள் ஊற்றெடுத்து வரக்கூடிய ஒரு உணர்வு நிலை. அந்த நிலையத்தான் சித்தர் பெருமக்கள் என்ன செய்றாங்க? அதுவே ஒரு யோகமாக செய்யறாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம காளியினுடைய தன்மையை நாம புரிஞ்சுக்கிட்டோம். நமக்குள்ள காளி எதுவா இருக்குது? பிராணனாக. ஒவ்வொரு க்ஷணமும் நமக்குள்ளே காளியாக, காளியினுடைய தன்மையை வெளியும் உள்ளுமாக. காளியை நானும் பிரிவதில்லை, எனக்கும் காளிக்கும் பிரிவில்லை. நானே காளியாக, நானே சர்வமாக, நானே ஏகமாக இருக்கிறேன். அப்போ முதல் சக்தி உபாசனை என்னுடைய பிராணனே காளி. காலத்தை நடத்தக்கூடியவள் அந்த சக்தி என்னுடைய உடலையும் என்னையும் நடத்துகிறார். நானாக இருக்கக்கூடியதையும் யார் நடத்துறாங்க? அந்த காளி தான் நடத்துறார். அந்த காளியை வணங்கி ஒவ்வொரு சுவாசத்திலும் செல்லக்கூடிய பிராணன் எனும் காளியை வணங்கி தலைவணங்கி இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம்.